Thiruverkadu S A பொறியியல் கல்லூரியில் முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. ஆவடி பூந்தமல்லி சாலையில் உள்ள S.A. பொறியியல் கல்லூரியில் வருடந்தோறும் குடியரசு தினத்தன்று முன்னாள் மாணவர்கள் சந்தித்துக் கொள்வது வழக்கம். அதேபோல் இந்த ஆண்டும் எழுபத்து ஆறாவது குடியரசு தின விழாவும் இருபத்தி ஓராம் ஆண்டு முன்னாள் மாணவர் சந்திப்பு நிகழ்ச்சியும் வெகு சிறப்பாக நடைபெற்றது. கல்லூரி சேர்மன் துரைசாமி தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் கல்லூரி செயலாளர் தசரதன் முன்னிலை வகித்தார். கல்லூரி தாளாளரும் பொருளாளருமான அமர்நாத் தேசிய கொடியேற்றினார். இதில் சுமார் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டு தங்களது அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பேசிய கல்லூரி தாளாளர் அமர்நாத், கல்லூரி தொடங்கப்பட்டதிலிருந்து தற்போது வரை மாணவர்களின் நலன் கருதி பல்வேறு மாற்றங்கள் கொண்டுவரப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
நான் இந்த காலேஜ்ல ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இருபத்தி ஓராம் ஆண்டில் இன்ஜினியரிங் படித்தேன். இன்று இருபத்தி ஓராம் ஆண்டு அலுமினி மீட்டில் டிஸ்டிங்விஷ்ட் அலுமினி அவார்டு வாங்கியிருக்கிறேன். இந்த இந்த வாய்ப்பு கொடுத்த S.A. இன்ஜினியரிங் காலேஜுக்கு ரொம்ப நன்றி. இந்த S.A. இன்ஜினியரிங் காலேஜில் அனைத்து விதமான ஃபெசிலிட்டிஸும் இருக்கு. இதுல ப இதை படிச்ச நான் ஒரு உதாரணமாக இந்த காலேஜுக்கு உங்களுக்கு நிற்கிறேன் உங்க முன்னாடி. ஸோ இங்க இங்க வந்து எல்லா விதமான லேப் ஃபெசிலிட்டிஸும் இருக்கு. எல்லா ந- நல்ல ஸ்டாஃப்ஸ் இருக்காங்க, ஃப்ரெண்ட்லியான ஸ்டாஃப்ஸும் இருக்காங்க. கரஸ்பாண்டன்ட் எல்லாருமே வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாகவும் இதுவாக இருக்கிறதுனால நம்மளால வந்து நல்லா படிக்க முடியுது. ஸோ நான் இந்த அவார்டு வாங்கினதுக்கு ஒரு அதா ஆதாரமாக இந்த S.A. பொறியியல் பொறியியல் கல்லூரிக்கு நீங்களும் சேர்ந்து அஹ், இது பண்ண முன் முன்னேறணும்னு நான் நினைக்கிறேன்.
ஸோ S.A. இன்ஜினியரிங் காலேஜில் டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் அலுமினி மீட் நடத்தியிருக்காங்க. ஸோ இதான் ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் பாஸ் அவுட் ஆகி இங்கே அட்டன் பண்ணுறது. ஸோ ஆக்சுவலி ஒரு புதுசாக இருக்குது. பழைய ஃபர்ஸ்ட்ல இருந்து இருந்தவங்கலேருந்து இப்போது போனவங்க வரைக்கும் பார்க்குறது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருக்குது.
ஸோ ஃபர்ஸ்ட் இயர் பாஸ் அவுட்லேருந்து இப்போ வரைக்கும் எல்லாருமே வந்திருக்காங்க. அவங்க கூட எங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ்லாம் ஷேர் பண்ணுறது ரொம்ப நல்லா இருந்தது. நிறைய இன்ஃபர்மேட்டிவான இதுவும் நடத்திருக்காங்க. ஸோ நல்லா இருந்தது எல்லாமே. ஈவெண்ட்ஸ் எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க.
இந்த அலுமினி மீட்டப் வந்ததுல I got more exposure on my senior, super seniors. அவங்க எல்லாரையும் மீட் பண்ணதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ப்ளஸ் இந்த ஸ்டாஃப் எல்லாரையும் மீட் பண்ணும்போது பழைய அந்த காலேஜ் வைப்லாம் திருப்பி கொஞ்சம் கொஞ்சமா அப்படி ரிமெம்பர் ஆயிட்டே இருக்கு. இருந்தாலும் ஒரு one one and half year தான் ஆச்சு நாங்கள் பாஸ் அவுட் ஆகி. இருந்தாலுமே ரொம்ப நாள் கழிச்சு எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது, இல்லை சூப்பர் சீனியர்ஸ், சீனியர்ஸ் இவங்களெல்லாம் பார்க்கும்போது, அவங்கெல்லாம் வந்து வேற வேற மல்டிபிள் பிக் பொசிஷன்ல இருக்கும்போது பார்க்கவே எங்களுக்கும் ஹாப்பியா இருக்கு. ஓகே, எங்க காலேஜ்ல இருந்து போனவங்க எப்படி இருக்காங்க, அஹ் இல்லைனா வந்துட்டு அவங்க ஒரு ஒரு சில கம்பெனிஸ்ல ஒர்க் பண்றதா இருக்கட்டும், அவங்க ரெஃபரன்ஸ் ஹெல்ப் பண்றதா இருக்கட்டும், அவங்க கொடுக்குற இன்ஃபர்மேட்டிவ் ஐடியாஸ் இதெல்லாமே கூட எங்களுக்கும் ஒரு மோட்டிவேஷனாகவும் ஃபீல் ஆகுது.
நாங்கள் வந்து காலேஜ் படிக்கும்போது ஆல்மோஸ்ட் ஒரு one to one and half years லாக்டவுன்லேயே வந்து ஃபுல்லு வந்து எங்களுக்கு போயிடுச்சு. ஸோ எங்களுக்கு காலேஜ் அப்படின்றதே நாங்கள் வந்ததே ரொம்ப லிமிட்டடான ஒரு டைம் தான். அதனால வருஷத்துக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி அலுமினி மீட் அப்படின்ற போது எங்களுக்கு இன்னும் அந்த ஒரு காலேஜ் வரும்போது இன்னும் கொஞ்சம் அந்த நாஸ்டாலஜிஸ் ஃபீலிங் அப்படின்றது எங்களுக்கு கொஞ்சம் இருக்குது. ப்ளஸ் அது இல்லாமல் எங்களுடைய சூப்பர் சீனியர்ஸ், சீனியர்ஸ், அப்புறமா காலேஜ்ல இருந்த ப்ரொஃபசர்ஸ் அவங்கள எல்லாரையும் பார்க்கும்போது எங்களுக்கும் ஒரு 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 ட்ராவல் டைம் ட்ராவல் ஆன மாதிரி, எங்களுக்கும் அந்த பழைய காலேஜ்ல இருந்த மாதிரி வந்து கொஞ்சம் அந்த என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்துச்சு. ப்ளஸ் அவங்க சொன்ன இன்புட்ஸ் அதெல்லாமே எங்களுக்கும் கேட்கும்போது எங்களுக்கும் கொஞ்சம் வேல்யூபிளாக இருந்துச்சு.